இப்போ நம்ம பார்க்க போகிறது IPL சம்மந்தமான ஒரு முக்கியமான அப்டேட். மதில் மேல் பூனையாக நின்றுட்டு இருந்த ஒரு முக்கியமான வீரர் லெஃப்ட் ஹேண்டையும் இல்லாமல் ரைட் ஹேண்டையும் இல்லாமல் அந்தர் பல்ட்டி அடித்து எதிர்பார்க்காத ஒரு அணிக்கு தாவி இருக்கார். யார் அவர், எந்த அணிக்கு, வாங்க பார்க்கலாம்.
He picks it up, there's a chance.
He's pulled off a sensational catch.
West இண்டீஸின் சமர் ஜோசப்பை முஸ்தபிசுர் ரஹ்மானுக்கு பதிலாக சிஎஸ்கே எடுக்க போகிறாங்கன்னு சிஎஸ்கே ரசிகர்கள் எல்லாம் ரொம்ப ஆவலோடு காத்துட்டு இருந்தாங்க. அது மாதிரியே வெகு சமீபத்தில் ஆர்சிபியில் டாம் கரனுக்கு பதிலாக சமர் ஜோசப்பை ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற தகவல் கிட்டத்தட்ட உறுதிப்படுத்தப்பட்டுச்சுன்னே சொல்லலாம். ஆனால் கடைசியாக இறுதியாக உறுதியாக LucknowSuperGiants யாரும் எதிர்பார்க்காத வகையில் மதில் மேல் நின்றுட்டு இருந்த சமர் ஜோசப்புங்கிற பூனையை லபக்குன்னு பிடிச்சி தன்னோட பைக்குள்ளே போட்டிருக்காங்க. வேகப்பந்து வீச்சாளர் மார்க் வுட் IPL 2024 ஆட முடியாதுன்னு விலகியதால் அவருக்கு பதிலாக சமரை ரீப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. இதிலும் ஒரு கூடுதல் தகவல் என்னென்னா, சமர் IPL mini ஏலத்தில் அடிப்படை விலையான 20 லட்சத்துக்கு நிர்ணயிக்கப்பட்டிருந்தார். ஆனால் ஏலத்தில் எந்த அணியாலும் எடுக்கப்படலை. சமீபத்தில் ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ஒரு தீ பெர்ஃபார்மன்ஸ் காட்டினதுனால தற்போது சமரை எடுக்க எல்லா அணிகளும் முண்டியடிக்கும் அளவுக்கு பயங்கர டிமாண்டாக மாறிட்டார். பொதுவாக ஒரு பிளேயருக்கு பதிலாக மற்றொருத்தரை ரீப்ளேஸ் பண்ணும்போது IPLல நிர்ணயிக்கப்பட்ட அவருக்கான அடிப்படை ரேட்டுக்குத்தான் எடுக்கப்படணும். ஆனால் சமரோட IPL அடிப்படை விலை 20 லட்சம். தற்போது 3 கோடி ரூபாய்க்கு LSGயால் எடுக்கப்பட்டிருக்கார். இது என்ன கணக்கில் வருங்கிறது IPL நிர்வாகமும் IPL ஓனர்களும் மட்டுமே அறிந்த ரகசிய கணக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எனிவே, இனி வரும் IPLலில் LSGயின் ப்ளூ கலர் ஜெர்சியில் எதிரணிகளை துவம்சம் செய்ய காத்திருக்கிறது இந்த சமர் என்னும் புயல். இதை பற்றியான உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் பார்ப்போம். நன்றி.